அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நாம் சில ஆண்டுகளாக உணவில்லாமல் வாழும் கலை, நீர் மருத்துவம் என்ற தலைப்பில் பேசி வருகிறேன். உலகத்தின் முதல் கண்டுபிடிப்பு இந்த உணவில்லாமல் வாழும் கலை பல்வேறு மட்டத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளாக பேசப்பட்டு வருகிறது. அதற்கான சரியான முறை, மருத்துவ முறை இல்லாத காரணத்தினால் நாம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக வீணடித்திருக்கிறோம். வெள்ளையர்களால் பல கலைகள் அழுக்க அழிக்கப்பட்டன. குருகுல கல்வி அழிக்கப்பட்டது, கட்டடக்கலை, மந்திரக்கலை அனைத்தும் அழிக்கப்பட்டன, பெரும்பாலும் அழிந்து விட்டன. வாஸ்து சாஸ்திரம் என்று சொன்னால் கட்டடக்கலை அது வானியலுக்கு கட்டுப்பட்டு நடந்தது. இது ரெண்டையும் கட்டுப்படுத்துவது மந்திரம் என்று சொல்லக்கூடிய சொல்லியல் கலைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பெரும்பாலும் மேற்கு நாட்டு படையெடுப்பில் அழிந்து விட்டன. இந்த புத்தகத்தில் எட்டாம் பக்கத்தில் ஆராய்ச்சி குறிப்பு காணப்படுகிறது. பெரும்பாலும் கல்விக்கு கரையே கிடையாது. நீர் மருத்துவம் கத்துக்கணும்னா விடாமுயற்சி, பொறுமையும், வசதி, வாய்ப்பு, சூழல் எல்லாம் இருக்கணும். இது ஒரு மருத்துவம். நீர் உணவு முறை என்பது ஒரு மருத்துவம். பரிணாமத்தை உள்ளபடி புரிந்து கொண்டு பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி இயற்கை ஆற்றலில் வாழுகின்ற பருவம். உணவுப் பொருள் போதைப் பொருளாக பயன்படுத்திக்கலாம், அது வாழ்வியலாக பயன்படுத்திக் கொள்ள முடியாது. எப்படி சாராயத்தை வாழ்வியலாக பயன்படுத்திக் கொள்ள முடியாதோ, நாம் உணவையும் வாழ்வியலாக பயன்படுத்த முடியாது. உணவு வாழ்க்கை அல்ல, அது போதை வாழ்க்கை. ஆகினால்தான் வெள்ளைக்காரர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையான காரணத்தினால் அவங்க ரத்தத்தை சாக்கடையாக வைத்திருக்கிறார்கள். இரத்த மண்டலத்திலையும் சாக்கடையாக வைத்திருக்கிறார்கள், உண- உணவு மண்டலத்தையும் அவங்க சாக்கடையாக வைத்திருக்கிறார்கள். வெள்ளையர்கள் மூன்று ஆ, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வெள்ளையர்கள் மூன்று வகையான மண்டலத்தையும் சாக்கடையாக வைத்திருக்கிறார்கள். ஒன்று, உணவு பாதை மண்டலத்தையும் சாக்கடையாக வைத்திருக்கிறார்கள். அப்புறம் ரெண்டாவது, இரத்த பாதை மண்டலத்தையும் சாக்கடையாக வைத்திருக்கிறார்கள். மூன்று, காற்று பாதை மண்டலத்தையும் சாக்கடையாக வைத்திருக்கிறார்கள். அதாவது மூன்று முக்கிய மண்டலங்கள் நம்ம உடம்பில் இருக்கின்றன. பன்னிரெண்டு மண்டலங்கள் இருந்தாலும் கூட உணவு பழக்கம் என்பது உணவு மண்டலம் நம்ம விருப்பத்தில் வருவது. அதை சாக்கடையாக வைத்துக் கொண்டால் சர்க்கரை, அதே அதுதான் அந்த சாக்கடை தான் உணவு பாதை சாக்கடை தான். அதிலிருந்து உறிஞ்சப்படுகின்ற விஷம் ரத்தம் என்கிற பாதையை கெடுத்துவிடும். ரத்தத்திலிருந்து தான் எல்லா அசுத்தங்களும் சாக்கடைகளும் எல்லா உறுப்புகளுக்கும் போகிறது, குறிப்பாக நுரையீரலுக்கு போகிறது. இதைத்தான் நாம் சுத்தம் செய்ய வேண்டும் என்கிறோம். சுத்தத்தை கண்டுபிடித்தவர்கள் சித்தர்கள். சுத்தத்தை கண்டுபிடித்தவர்கள் சித்தர்கள். உணவுப்பாதையை சுத்தம் செய்ய கண்டுபிடித்தவர்கள் சித்தர்கள். உணவுப்பாதையை சுத்தமாக வைத்துக் கொண்டால் எல்லா வகைய நன்மையும் உண்டாகும். ஒரே வரி, அவ்வளவுதான். வேறு எந்த கலையும் பின்பற்ற தேவையில்லை. வேறு எந்த கலையும் நமக்கு இயற்கையாகவே இருக்கிற கலையை பின்பற்றினால் போதுமானது. செயற்கையாக எந்த கலையும் தேவையில்லை. அந்த யோகம் இந்த யோகம் ஏதோ சொல்றாங்க, வாசி யோகங்கிறாங்க, காற்று யோகங்கிறாங்க, குண்டலி, இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. முதல்ல ஆகாரத்தை நிறுத்தி இயற்கை ஆற்றல் வாழக்கூடிய இயற்கை தன்மையை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் போதுமானது. வரை எந்த இதுக்கும் இதுக்கு ஈடாகாது. அதனாலதான் இது வந்து பொறுமையும் நிதானமும் அவசியம். ஆசிரியர் சொல்படி கேட்க வேணும். நானே எனக்கு நானே சொல்படி என்ன கேட்கறது இல்லை, நீங்க எப்படி கேட்பீங்க? அதே மாதிரி தான் ஆசிரியர் சொல்படி கேட்கணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ ஆசிரியர் சொல்படி கேட்கணுங்கிறது இந்த கல்வி முறையில கிடையாது. செய்முறை கல்வியில மட்டும்தான் ஆசிரியர் சொல்வதை கேட்க முடியும். செய்முறைங்கிறது அத்தனையும் செய்து பார்க்கிறது, செய்து பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். மரணம், மரணத்தை பற்றி எல்லா மதங்களும் சொல்லுகிறது. அதே போல மருத்துவர்கள் மரணத்தை பற்றி பேசுறாங்க. ஆனால் சித்தர்கள் ஒரு நாளும் அழிவை ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படின்னா அந்த கருத்து எப்படி வலிமையா இருக்கணும், அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அதை சொல்லி முடிச்சுட்டு நாம் நிறைவு செய்யலாம். அதாவது வெங்கடேசன் என்கிற மிகப்பெரிய விஞ்ஞானி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது சொல்றாரு, வாசகர்கள் என்னை பார்த்து கேட்கிறார்கள், எதற்காக இதை எழுதுறீங்க, எதற்காக இதை கண்டுபிடிச்சீங்க, எதற்காக இந்த நீர் உணவு முறை, எதற்காக உணவில்லாமல் வாழும் கலை, எப்படி போதைப் பொருள் இல்லாமல் வாழ்வது அப்படின்னு கேட்கிறாங்க. அங்க கேட்கக்கூடிய கேள்வி, மருத்துவ உலகம் பல நூற்றாண்டுகளாக, மருத்துவம்னு உலகத்துல பல வகையான மருத்துவம் இருக்கிறது. அத்தனை மருத்துவம் சேர்ந்துதான் நம்ம சொல்றோம். தனிப்பட்ட மருத்துவம் என்பது கிடையாது. தனிப்பட்ட ஒரே மருத்துவம் தான் உலகத்தில் இருக்கான்னு அது கிடையாது. ம் எல்லா நாடுகளிலும் எல்லா கண்டங்களும் மருத்துவ முறை இருக்கின்றன. விலங்குகளுக்கு மருத்துவம் தெரியும், பறவைகளுக்கு மருத்துவம் தெரியும், பூச்சிகளுக்கு மருத்துவம் தெரியும், அதே போல மனிதனுக்கு மருத்துவம் தெரியும். அங்கங்கே அந்தந்த சூழல் தகுந்த மருத்துவம் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலிகைகளை பயன்படுத்தினார்கள், தாவர பொருளை பயன்படுத்தினார்கள், மருந்து பொருளை பயன்படுத்தினார்கள், பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்படுகிற சில தாது பொருளை பயன்படுத்தினார்கள், உலோகப் பொருளை பயன்படுத்தினார்கள். இப்படியெல்லாம் மருத்துவ முறை இருக்கிறதுனால மருத்துவம் என்று சொல்லக்கூடிய என்று சொன்னால் எல்லா நாடுகளையும் எல்லா மக்களிலும் மருத்துவம் இருக்கிறது. ஆதிகால மக்கள் மருத்துவத்தை தொழிலாக கொண்டிருந்தார்கள்.
அதுதான் சித்தர்கள்னு பேர். ஆனால் நாம் என்ன சொல்றோம்னா, இதிலிருந்து மாறுபட்டு இருப்பதுதான் நீர் மருத்துவம். அது பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டது. புலன்களையும் ஆறாம் அறிவையும் தாண்டி மனதை வைத்துக்கொண்டு மருத்துவம் செய்வது. மனதை வைத்து மருத்துவம் செய்கின்ற பொழுதுதான் அது எல்லா இருக்க சாதாரண மருத்துவத்தை முறியடித்து, மருந்து மாத்திரைகளை முறியடித்து, மருந்து மாத்திரைகள் மூலிகைகள் எல்லாம் முறியடித்து தூய்மையை அடிப்படையாக கொண்டு உடம்பை ஈக்கிற மாதிரி கொண்டு வர்றதா ஏழாம் நிலை மருத்துவம். கிழக்கிந்திய ஆராய்ச்சி என்பது கிழக்கத்திய ஆராய்ச்சி. கிழக்கத்திய ஆராய்ச்சிக்கு நம்ம தான் சொல்றோம் கிழக்கத்திய ஆராய்ச்சி. அது விண்வெளியிலிருந்து ஆரம்பமாகிறது. பதினையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக முன் பதினையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ராவணனுடைய மாமனார், மண்டோதரனுடைய தகப்பனார் மயன் எழுதிய முதல் வேதம் நான்கு வேதங்களுக்கு முந்தியது. ஏதோ நான்கு வேதம்னு சொல்றாங்க இல்லையா, அது பிரணவ வேதம் தான் எல்லாத்துக்கும் முந்தியது. மயன் எழுதிய முதல் வேதம் நான்கு, மயன் எழுதிய முதல் வேதம், மயன் எழுதிய முதல் வேதம் நான்கு வேதங்களுக்கு முந்தியது. அதான் பிரணவ வேதம். இந்த பிரணவ வேதம் தான் மயன் எழுதியது. மிகப்பெரிய கட்டளை கலைஞன். பிரணவ வேதம் பிறல் கூட்டல் நவம் பிரணவம். இந்த சுத்தமான தமிழ் வார்த்தைக்கு குழந்தையை குறிக்கும். பிரணவம் என்று சொன்னாலே அது குழந்தை, பிரணவன் கூட பேர் வைப்பாங்க. பிரணவன் அப்படின்னு பேர் வைப்பாங்க. பிரணவம், பிரணவன், பிரணவன் சொல்லுவாங்க. பிரணவன்னாவே பேர் வைப்பாங்க. அதாவது ஒரு குழந்தையை குறிக்கிற சொல் அதான். அதனால அவர் பிரணவன் பேர் வச்சார். அவர் எழுதிய வேதத்துக்கு பேரு, மறைக்கு பேரு பிரணவம்னு பேரு. மயன் எழுதிய வேதத்துக்கு பேரு. சரி, இந்த சுத்தமான தமிழ் வார்த்தைக்கு தமர் குழந்தையை குறிக்கும். ஓம் என்பது ஓங்குகே என்று சுத்தமான தமிழ் சொல்லின் சுருக்கம். ஓம், ஓம்னு சொல்றோம் இல்லையா, அது ஓங்குக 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 என்பதோட சுருக்கம் தான் அந்த ஓம். சுத்தமான தமிழ் சொல்லின் சுருக்கம். பிரணவ வேதம் சகல கலைகளுக்கும் அடிப்படையானது. அதாவது அப்ப எல்லா கலைகளையும் நீங்க கற்கிறதை விட பிரணவ வேதத்தை கற்றுட்டோம்னா எல்லாம் அதுக்குள்ள வந்துடும். அதான் விஷயமே. மற்ற எல்லாம் கண்ட துக்குடா சிறு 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 சிறுன்னு கத்துக்கிறீங்க. எதை கத்துக்கணுமோ அதை கத்துக்கிட்டோம்னா அது கீழே எல்லாம் வந்துடும். ஆக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது
பக்கம் எத்தனை? பக்கம் எத்தனைங்க ஐயா?
ஒன்பதாம் பக்கம் ஒன்பது. சரி, பிரணவ வேதம் இந்த சுத்தமான தமிழ் சொல் ஓங்குக என்ற சுத்தமான தமிழ் சொல்லின் சுருக்கம். பிரணவ வேதம் சகல கலைகளுக்கும் அடிப்படையானது. இது தற்போது குமரியில் குமரியில் வள்ளுவர் சிலை அமைத்த சிற்பக்கலை வல்லுநர் திருவாளர் கணபதி ஸ்தபதி அவர்களிடம் மட்டுமே இருக்கிறது. அது பிரணவ வேதம். பதினைந்தாயிரம் வருடங்களுக்கு பதினைந்தாயிரம் வருடங்கள் ஏறத்தாழ இன்றிலிருந்து பதினையாயிரம் வருடங்களுக்கு முந்திய தமிழ், பதினையாயிரம் வருடங்களுக்கு பதினையாயிரம் வருடங்களுக்கு முந்திய தமிழ், கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் முன் தோன்றி மூத்த தமிழ் தற்போது புரிந்து கொள்ள நமக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. பிரணவ வேதம் புரிந்து கொள்ள கடினமாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அறிவை உலகமே இழந்துவிடும். மிகப்பெரிய அறிவை உலகமே இழந்துவிடும் நிலைமையில் நாம் இருக்கிறோம் என்பது மிக அந்த பிரணவ வேதத்தின் பொருள் என்ன?
அதனுடைய மூலம், அதனுடைய கருத்து இப்பொழுது வை கணபதி ஸ்தபதி அவரிடம் இருக்கிறது. மிகப்பெரிய அறிவாளி. அவர்தான் கன்னியாகுமரியில அந்த நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரம் உடைய அந்த சிலையை வடித்து கொடுத்தார். அவர் வந்து அவர் சொல்ல தன்னுடைய ஒரு குறிப்பில் சொல்லுகின்ற பொழுது, ஒரு பேச்சில் சொல்லுகின்ற பொழுது, நான் நான் மயன் என்கிற ஒரு சிற்ப கலைஞனுக்கு இதே மாதிரி ஒரு சிலை வடிவமைக்க வேண்டும் என்று விரும்பினார்.
ஓ!
ஆனால் அது நடம் நடக்காமல் போய்விட்டது. மேற்கத்திய உலகத்தின் ஆராய்ச்சி ஐம்புலன்களை அடிப்படையாக கொண்டது. இங்கே தான் நம்ம மாட்டிக்கிட்டோம். மேற்கத்திய ஆராய்ச்சி நமது வந்து பகுத்தறிவை, நமது வந்து அண்டவெளியை அடிப்படையாக கொண்டது, பிரணவ வேதத்தை அடிப்படையாக கொண்டது, வானியலை அடிப்படையாக கொண்டது, அப்புறம் கட்டடத்தை கட்டடவியல், வானியல், மந்திரவியல், இந்த மூன்றையும் அடிப்படையாக கொண்டது. மந்திரம்னா மனிதன் சொல்லக்கூடிய சொற்கள், வானியல்ங்கிறது விண்வெளி நகர்வுகள், கோள்கள் நகர்வதை பற்றி படிப்பது. கட்டடம்னா வானிலை அடிப்படையாக கொண்டு கட்டடம் கட்டுவது. இன்னைக்கு எல்லாமே திசையை அடிப்படையாக கொண்டு கட்டடம் கட்டுவாங்க, காற்றை அடிப்படையாக கொண்டு கட்டடம் கட்டுவாங்க, சூரிய வெளிச்சம் தோன்றுதல் மறைவை பற்றி கட்டடம் கட்டுவாங்க. இப்படியெல்லாம் இருக்கு. எல்லாம் கோள்களை அடிப்படையாக கொண்டுதான். இதையெல்லாம் கண்டுபிடித்து வைத்திருந்தார்கள் தமிழர்கள். ஆக தமிழர்களுக்கு மிகப்பெரிய அறிவு இருந்திருக்கிறது. எங்கேயோ ஒரு இடர்பாடு நடந்த காரணத்தினால் நாம் பெற்றதை காட்டிலும் இழந்தது ஏரா ஏராளம். நம் வெள்ளையரிடமிருந்து பெற்றதை காட்டிலும் இறந்தது இழந்தது ஏராளம். வர வர மருத்துவமனைகள் பெருகிக் கொண்டே போகின்றன. இதெல்லாம் வெள்ளையர்கள் கண்டுபிடித்த கல்வியால் தான் நிகழ்ந்தது. மேற்கத்திய உலகத்தின் ஆராய்ச்சி ஐம்புலன்களை அடிப்படையாக கொண்டது. ஆகையால் அது அடிப்படையிலே குறைபாடு உடையது. வாஸ்து சாஸ்திரமும் கட்டட சாஸ்திரமும் சோதிடக்கலையும் மந்திர சாஸ்திரங்களும் மேற்கத்திய நாகரிகத்தால் பெரும்பாலும் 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 அநேகமாக அழிந்து விட்டன. எனவே என்றே சொல்லலாம். மேற்கத்திய நாகரிகத்தினால் நாம் பெற்றதை காட்டிலும் இழந்தது ஏராளம். முக்கியமான அடிப்படை கல்வியே இழந்துட்டோம். அதாவது வட்டிக்கு ஆசைப்பட்டு முதலுக்கு இழந்த மாதிரி, நானும் அந்த மாதிரி நிறைய இழந்திருக்கிறேன். வட்டிக்கு ஆசைப்பட்டு முதல்ல இழந்த மாதிரி. வள்ளுவரே சொல்லுவார், நம்ம வந்து ஏதோ ஒரு சிறு பொருளுக்கு ஆசைப்பட்டு பெரிய பொருளை இழந்த மாதிரி, ஒரு சிறு புழுவுக்கு ஆசைப்பட்டு ஒரு பெரிய மீன் சிக்கினதை போலத்தான். சிறு புழு போட்டால் போதும் பெரிய மீன் மாட்டிக்கும். அந்த மாதிரி தான் இந்த வியாபாரிகள், அந்த வட்டி தொழில் செய்கின்ற விபச்சார வியாபாரிகள் சிறு வட்டி தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு ஆட்டை போட்டு போயிடுவாங்க. இது எல்லாரும் இதில் மாட்டியிருக்காங்க. நானும் கூட ஒரு முப்பது வருஷம் கூட மாட்டியிருக்கேன். ஆக வர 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 அந்த காலத்தில் எல்லாரும் இப்படித்தான்.
எல்லாருமே மாட்டிருக்கேன்.
நானும் இந்த மாதிரி மாட்டியிருக்கேன். ஆசைப்பட்டு, ஆசைங்கிறது எல்லாத்துக்கும் வர்றது தான், அது அடிபட்டால் தான் தெரியும்.
ம். நானும் மாட்டிருக்கேங்க ஐயா அதுல.
இந்த மாதிரி
நானும் நானும் மாட்டிருக்கேன்.
ஆமாம், நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் தான் பணம் போட்டிருக்கிறேன். அது ஷேர் மார்க்கெட்டில் வந்துச்சு போகுது, சூதாட்டம் தான். ஷேர் மார்க்கெட்டு சூதாட்டம்னு நமக்கு தெரியாமல் போச்சு. ஏதோ அரசாங்கம் நடத்துன்னு நினைக்கிறோம். அது உலகத்திலேயே மோசமானது இந்த ஷேர் மார்க்கெட்.
அது எவன் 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 என்ன பண்ணான், அது ஒரு திருட்டு கும்பல் தான். மொத்தம் மொத்தம் அது மாஃபியா கும்பல், திருட்டு கும்பல். அது வெறும் காகித பணம் தானே. காகித பணத்தை வைத்துக்கொண்டு அது பண்டமாற்று முறையும் கிடையாது. எங்கேயோ உட்காந்துட்டு யாரோ ஏமாத்துறது. அது நாமெல்லாம் கோமாளிகளாக மாறிடுவோம். இன்னும் நம்மளை கோமாளியாக்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆக இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு தொழிலா அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் அந்த தொழிலா வர வர மருத்துவமனைகளை மர வர வர மருத்துவமனைகள் அதிகமாகவும், இந்த மருத்துவமுறை அதிகமாகிற காரணமே வெள்ளைக்காரனும் கல்வி முறை தான். விபச்சாரம் பெருகிட்டு போகிறது, சாராயம் குடிக்கிறது, எங்கே பார்த்தாலும் சண்டை சச்சரவு வர காரணமே வெள்ளைக்காரனுடைய அந்த மதிப்பெண் கல்வி முறை தான் காரணம். வர வர மருத்துவமனைகள் அதிகமாகுவதும் மனிதனுக்கு மட்டுமின்றி விலங்குகளுக்கும் நோய் பரவிட்டே போகிறதுக்கு காரணம் வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை தான். நாம் நாம் கேள்விப்படாத புது புது நோயெல்லாம் வர்றதுக்கு காரணம் வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை தான். இயற்கையை நாம் உள்ளபடி புரியாமல் இருப்பதற்கு காரணம், இயற்கைக்கு நமக்கு என்ன தொடர்பு, இயற்கை நாம் ஏன் நேசிக்கவில்லை, இதுக்கெல்லாம் காரணம் வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை தான். இது ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு. இயற்கையை நாம் உள்ளபடி புரிந்து கொள்ளா கொள்வதற்கான முயற்சி தான் இந்த புத்தகம். ஆக நாம் வெள்ளைக்காரன் கல்வியை நீக்கிவிட்டு நாம் அந்த உண்மையாலும் அந்த கட்டிடக்கலை, கட்டிட அறிவியல்லாம் என்ன, வானியல் அறிவியல்லாம் என்ன, சொல்லியல் அறிவியல்லாம் என்ன. சொல்லியல் என்பது மந்திரம், வானியல் என்பது சோதிடம், அப்புறம் வந்து கட்டடம் என்பது வாஸ்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வாஸ்துங்கிறது. வேற ஒன்றும் இல்லை. வாஸ்து வஸ்தும்பாங்க. வாஸ்துக்குன்னா வாஸ்து என்று சொன்னாலே கண்ணுக்கு தெரியாதும்பாங்க, வஸ்து என்று சொன்னாலே கண்ணுக்கு தெரியக்கூடும்பாங்க. அப்ப கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள் கண்ணுக்கு தெரிகின்ற பொருளாக மாறுதுன்னா இதுதான் இயற்பியல்.
அப்போ வாஸ்துன்னா இப்போ வீட்டு கட்டுறது பார்க்கலாம்.
அது
அது கிடையாது, அது கிடையாது, வாஸ்து கிடையாது, அது கிடையாதுங்க ஐயா வாஸ்து.
கண்ணுக்கு தெரியாத பொருள் கண்ணுக்கு தெரிந்தால் வா, கண்ணுக்கு தெரியாத இருந்தால் வாஸ்து, கண்ணுக்கு தெரிந்த வஸ்து, அவ்வளவுதான் வித்தியாசமே. மற்றபடிக்கு இதெல்லாம் வந்து அதிலிருந்து தான் இதெல்லாம் வருது. அதனுடைய கிளை பிறப்பு தான் இந்த கட்டடம் எல்லாம். கண்ணுக்கு ஆற்றல் தான் பொருளாக மாறுது, ஆற்றல் பொருளாக மாறுது. ஆற்றல் கண்ணுக்கு தெரியாது, அது வாஸ்து. கண்ணுக்கு தெரியுது அது பொருள், கண்ணுக்கு தெரிந்தால் அது பொருள், உருவமாக இருந்தால் அது பொருள், உருவம் இல்லை என்றால் அது வாஸ்து. இதுதான் விஷயமே. அது எனர்ஜி தான்.
ஓ.
வாஸ்துங்கிறது ஒன்றும் இல்லை, அது எனர்ஜி தான், அது ஒரு சக்தி தான், அது ஒரு ஆற்றல் தான். இது ரெண்டே ரெண்டு தான். ஆற்றல் பொருளை வந்தே தீரும். இதுதான் விஷயமே. ஆக மகாவீரர் ஜெயினர் இரு மகாவீரர் ஜெயினரில் இருந்து புத்தர் பெருமான், இயேசு கிறிஸ்து, நபிகள் நாயகம், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் என்று ராமலிங்க வள்ளலார் பரியந்தம், அதாவது கடைசி வரைக்கும் பல பெரியோர்கள் தீய சக்தியை எதிர்த்து போராடி இருக்கிறார்கள். தீய சக்தியை எதிர்த்து போராடி இருக்கிறார்கள். வெற்றி பெற்றார்களா என்றால் கேள்விக்குறியாகவே. அவங்கெல்லாம் அந்த தீய சக்தி எதிர்த்து போரிட்டார்களா, வெற்றி பெற்றார்களா என்றால் கேள்விக்குறியாகவே உள்ளது.
ராமலிங்க வள்ளலார் அவர்கள் கடை விதித்தேன் கொள்வார் இல்லை என்றெல்லாம் சொல்லி கடையை மூடிக்கொண்டார் என்று சொல்லிவிட்டு சென்றார் என்று சொல்லுவார்கள். சுவாமி விவேகானந்தர் மதுரை சொற்பொழிவில், அவர் மதுரையில வந்திருக்கார். சுவாமி விவேகானந்தர், விவேகானந்தர் பத்தி தெரியும், அவரு மதுரைக்கு வந்திருக்காரு. மதுரை சொற்பொழிவில் கூறியதாவது, இங்கே குறிப்பிட இங்கே குறிப்பிட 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 கடமைப்பட்டிருக்கிறது. கூறியதாவது, நல்லவர்கள் வருவார்கள் போவார்கள், அந்தந்த காலத்தில் அவர்கள் அவர்கள் நினைத்தது செய். நல்லவர்கள் வருவார்கள் போவார்கள், அந்தந்த காலத்தில் தேவைக்கு ஏற்றபடி சமுதாயத்தை மாற்றி மேலும் நல்ல வழிகளிலும் கடமைகளிலும் செலுத்துவார்கள். இத்தகைய நிலை இல்லை என்றால் சமுதாயம் தொடர்ந்து வாழ்வது என்பது முடியாமல் போய்விடும். பல நல்லவர்கள் வந்துதான் நமக்கு வந்து இதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. திருவள்ளுவர், இந்த மாதிரி புலவர்கள், இலக்கியம் இலக்கணம் இவங்கெல்லாம் அவங்களாம் வந்தாங்க, சமுதாயத்துக்கு செப்பனிடு செப்பம் செய்வதற்காக வந்தாங்க. அவங்களே இல்லைன்னா இந்த உலகம் இப்படி இருந்திருக்காது. விஞ்ஞானிகள் அந்த பங்கு இருக்குது. லட்சக்கணக்கான விஞ்ஞானிகள் வந்தாங்க, லட்சக்கணக்கான விஞ்ஞானிகள் வந்தாங்க. இவங்கெல்லாம் சொல்லிட்டு போனங்காட்டி தான் நாமெல்லாம் இப்போ சொகுசா உட்காந்துருக்கிறோம். இது எல்லாரும் வருவாங்க, எல்லா நாட்டுக்கும் இது பொருந்தும். சாத்தானின், அதாவது தீய சக்தி மீது வெற்றி கொண்டவர்கள் எனக்கு தெரிந்தவரை ஆதிசங்கரரும் சித்தர்கள் மட்டும்தான். தீய சக்தி பழக்கங்கள், தீய பழக்கங்கள், உணவு பழக்கங்கள், தீய பழக்கங்கள், வெறி, பொருள் வெறி, இதிலெல்லாம் பொருள் வெறி வந்தாவே உங்களுக்கு அதான் காரணம். உபனிஷத்துக்கள் சாரமான பகவத்கீதையை உபதேசித்த கிருஷ்ணன் பகவானையும் சாத்தான் விடவில்லை, தீய சக்தி விடவில்லை என்றால் நாம் எந்த மூலை? கிருஷ்ண பகவான் தன் கடைசி காலத்தில் மகா பதிவிரதையான காந்தாரியின் சாபம் ஏற்று அனாதையாக ஒரு சாதாரண வேடனின் அம்பினால் தன் பாதத்தில் அடிபட்டு மரணம் அடைந்தார். அதாவது தப்பு பண்ணா யார் வேணாலும் தண்டனை அடைவாங்கன்னு அர்த்தம். பல சரித்திர புருஷர்களின் முடிவை முன்கூட்டியே கூறிய ஞானி சீரோவிற்கு வாய்த்ததுக்கும் ஒரு துர்மரணம் தான். இவ்வாறு பல சரித்திரங்களை சொல்லிக்கொண்டே போகலாம், அதற்கு முடிவே இல்லை. எல்லாரும் தப்பு பண்ணா தண்டனை வந்தே தீரும். யாராரும் முடிவை, ஜோசியர்கள் கூட சொல்றான், அடுத்தவன் முடிவே சொல்றான், ஆனா தானும் அப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இறந்து போறான். நிறைய ஜோதிடர்கள் அப்படித்தான். அடுத்தவனுடைய முடிவை சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் தனக்கு என்ன வருதுன்னு அவனுக்கு தெரியாம சிரமப்பட்டு துன்பப்பட்டு இறந்து போயிருக்காங்க. பல ஜோதிடர்கள் அப்படித்தான். மருத்துவர்களுக்கு அப்படித்தான். அதில் நிறைய மருத்துவர்களுக்கு அவனுக்கு வைத்தியம் பார்ப்பாங்க, தனக்கு வைத்தியம் பார்க்க தெரியாம செத்து போயிடுவாங்க. இப்படியெல்லாம் நடக்குது. ஆனால் இங்கே இது யோக முறை, ஏழாம் அறிவு. தனக்கு வருகின்ற துன்பத்தை தெரிந்து கொண்டு தானே தன்னை காப்பாற்றிக் கொள்கிறான். தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்லி பிறரை திருத்த முயற்சி ஏழாம் அறிவு. ஏழாம் அறிவில் அப்படி இந்த இந்த பக்க விளைவு வரவே வராது. ஏழாம் அறிவு தன்னைத்தான் காக்கின் தன்னைத்தான் காத்துக்கொள்கின்ற பயிற்சி. தனக்கு ஏற்படுகின்ற அனுபவத்தை ஆயிரம் முறை சரிபார்த்து பிறருக்கு வழிகாட்டி விட்டு செல்வார்கள். அதை சித்தர்கள் பரம்பரை. அதனால சித்தர்கள் வென்றார்கள்.
மற்றவர்கள் தோற்றார்கள் என்று சொல்லலாம். பிறருக்கு சொல்லித்தர முடியாததை பிறருக்கு சொல்லித்தந்து பலரை உருவாக்கவில்லை என்று சொன்னால் அவங்களை தோற்று போனார் என்று பொருள். ஆனால் சித்தர்கள் அப்படியே இல்லை, பலருக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களை முன்னேற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால் சித்தர்கள் வழிமுறைதான் சரியான வழி. நமக்கு தேவை சித்தர்கள் வழிதான். முப்பத்து மூன்று வருடங்களே வாழ்ந்த ஆதிசங்கரர் சாதித்ததை உலகில் யாருமே எட்டி பிடித்ததில்லை. தான் வாதத்தில் தான் வாதத்தில் வென்ற தன்னை விட வயதில் மூத்தவர்களை அவர் தன்னுடைய சீடராக ஆக்கினார். அவர் கண்டு உபதேசித்த அவர் கண்டு உபதேசித்து அத்வைதம் சகல மதங்களின் எல்லைக்கோடு. அவர் சிவபெருமானனுடைய அம்சமாக பிறந்த பிறந்ததனால் சாத்தான் அவரிடம் நெருங்கவில்லை. இப்படியெல்லாம் சொல்றாங்க. அவர் அந்த அப்படின்னா அந்த தீய சக்தியிலிருந்து விலக்கப்பட்டிருக்காரு. அவருடைய வாழ்க்கை முறை, ஒழுக்க முறை, எளிமையான எளிமையை கண்டு எந்த சாத்தான் எளிமையா வாழ்ந்தேன்னா எந்த தீய சக்தி வராது. அதான் அர்த்தமே. சுருளிமலை சித்தர்கள் தன் மகாவிஷ்ணுவையே பூதநாராயணனாக காவலுக்கு நிறுத்தி தங்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார்கள். இன்றும் சுருளிமலையில் இதை காணலாம். கொல்லிமலை சித்தர்கள் வேறு உபாயத்தை கையாண்டார்கள். காளியின் அம்சமான கொல்லிப்பாவையும் சிவபெருமானின் அம்சமான கருப்பண்ண சாமியையும் காவலுக்கு நிறுத்தி கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் கோவிலில் யோக சாதனைகள் செய்து வெற்றி பெற்றார்கள். இன்னும் இந்த காவல் தெய்வங்களுக்கு கொல்லிமலையில் கோவில்கள் உள்ளன. இதுதான் அடிப்படை. அகல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னால ஒரு பொருளை வைத்துக்கொண்டு செய்வது. இப்போ நாம் என்ன பண்றோம், விண்வெளியை அடிப்படையாக கொண்டு செய்கிறோம். நமக்கும் இந்த இருக்கும் சின்ன சின்ன வேறுபாடு இருக்கிறது. நாம் வந்து விண்வெளியை அடிப்படையாக கொண்டு காற்றை வசியம் பண்ணி, நீரை வசியம் பண்ணி, விண்வெளியை அவசியம் பண்ணி, மருத்துவத்தை வசியம் பண்றோம். ரெண்டாவது நமக்கான பொருள் ஈட்டுறதையும் நாம் வசியம் பண்ணிக்கிறோம். நம்ம நினைச்சோம்னா பொருள் ஈட்ட முடியும். இப்போ நான் வந்து பொருள் ஈட்டிட்டு தான் இருக்கேன். இந்த மருத்துவத்தை சொல்லிக் கொடுத்து பொருள் ஈட்டு இருக்கிறேன். அப்ப இதை எல்லா நோயும் நல்லா ஆகுது. அதனால பொருள் வசியம் செய்து கொள்ளலாம், காற்று வசியம் செய்து கொள்ளலாம், நீர் வசியம் செய்து கொள்ளலாம், இதை விட ஆரோக்கிய வசியத்தையும் செய்து கொள்ளலாம், இனப்பெருக்க வசியம் செய்து கொள்ளலாம், என்ன வேணா இது பண்ணிக்கலாம். அதனாலதான் வந்து இது எல்லா கலைகளுக்கும் தலை சிறந்த கலை.
ஐயா, இப்ப
நீங்க ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம், முடிச்சுக்கலாம்.
நாம இப்ப நம்ம இப்ப தொடர்ந்து கடைபிடிக்கும் போது நம்ம இடையூறு, அந்த இடையூறு நம்ம சாத்தான்னு சொல்ல முடியுமாங்க ஐயா?
ஆமா, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு. ஆமா ஆமா, நமக்கு இடையூறெல்லாம் தீய சக்தி தான் காரணம். இடையூறெல்லாம் தீய சக்தி தான் காரணம். அது மன வலிமையால் நீங்க வெற்றி பெறணும். மன வலிமையால்.
நீர் மருத்துவ நம்ம கடை அதுக்கு அதுக்கு நம்ம எது அதை எப்படி சரி பண்றது? அதை சரி பண்றதுக்கு என்னங்க தடையா இருக்கிறதுக்கு என்ன காரணங்க? சரி, கடைபிடிக்க முடியாம போறதுக்கு, கடைபிடிக்க நினைக்கிறேன், கடைபிடிச்சு கொண்டு வர இடையே தடை இடையே தடையூறு வருது.
அதே நீங்க ஆசிரியரை பார்த்து மண்டையில ஆசிரியரை பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது, அவர் சொல்றது கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது, கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஓ, ஓ,
அதாவது ஒரு ஒரு விளக்கு விட்டு விட்டு எரியுதுன்னா தொடர்ந்து ஒரு விளக்கு விட்டு விட்டு எரியுது அப்படி.
ஓ.
புரியுதுங்க ஐயா.
ஒரு விளக்கு விட்டு விட்டு எரியுதுன்னா அதுக்கு சரியான தொடர்புல இல்லைன்னு அர்த்தம்.
ஓ! அப்ப தூண்டுகோலா ஆசிரியர வச்சுக்கணும். அப்ப எனக்கு தடைய நீக்கி தர்றது ஆசிரியர் தான்.
ஆசிரியர்லாம் எதுவும் நடக்காது.
புரியுது. இல்ல புரியுதுங்கய்யா, புரியுதுங்க. அதான் அதான் நான் கேட்டேங்கய்யா.
அல்லதே ஒன்று.
அப்ப காரணம் இப்ப அவங்க வந்து ஒரு காவலுக்கு நிறுத்தி பண்ணாங்க.
அதனாலதான் ஆசிரியர் இல்லையே.
இப்ப எனக்கு காவல் யாருன்னா, எனக்கு ஆசிரியர் தான். எனக்கு காவல் ஆசிரியர் தான். புரியுதுங்க ஐயா.
இல்ல, நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். நீங்க நீங்க எது முடிவெடுக்கிறீர்களோ அதுதான் ஆசிரியர். இது வந்து இப்படிதான் சொல்ல முடியாது. நான் ஒரு முடிவு எடுத்துக்குவேன். எனக்கு விண்வெளி தான் ஆசிரியர் நினைச்சேன், நான் அதுபடியே கேட்டுக்கிறேன். விண்வெளியிலிருந்து சக்தி வந்துட்டே இருக்கிறனால நான் பழக்கத்தை விட்டுருவேன். இப்ப எனக்கு நேரடி ஆசிரியர் இப்ப இல்லை.
புரியுதுங்க ஐயா.
எனக்கு வந்து நேரடி ஆசிரியர் இல்லை எனக்கு. இப்போ யார்கிட்ட போய் கேட்கறது?
ஆனா எது கையில எடுத்திருக்கீங்கல்ல நீங்க?
அப்ப அது இப்ப இல்லையே, நடப்புல இல்லையே, நடப்புல இல்லையே, இல்லை நடப்புல இல்லை.
ஏதோ ஒரு விஷயத்த அப்ப நீங்க தெளிவா ச சரியா சரியா ஆயிட்டீங்க இல்லைங்க ஐயா. ஒரு வெங்கடேசன்ற ஒருத்தரா கிடைச்சிருக்காருல்ல உங்களுக்கு. அவரா இருக்காருல்ல உங்களுக்கு.
ஆமா, முய முயற்சி பண்றேன், முயற்சி முயற்சி பண்ணுகிறேன்.
அவரா
முழுமையடையவில்லை, முயற்சி செய்கிறேன், அவ்வளவுதான்.
அதான்.
ஏதோ முயற்சி பண்றேன். முயற்சி பண்றங்காட்டி தான் நான் ஏதோ பேசுறேன், அவ்வளவு. முழுமையாக வெற்றி அடைந்துட்டேன்.
ஐயா இப்ப நீங்க நீங்களே முயற்சி சொன்னா, அப்ப நாங்கலாம் என்ன சொல்றதுங்க ஐயா அப்போ?
ஆமா, அப்படிதான்.
<laughs> அ. இல்ல இந்த நிலை அடைஞ்ச நீங்களே வந்து முயற்சின்னு சொன்னா, அப்ப நாங்க எப்படிங்க சொல்றது?
அது
அப்ப நீங்க இன்னும் ஆரம்பிக்க
அப்படிதான். காலை இருபத்தஞ்சு வருஷம் இங்கே தான் உட்காந்துருக்கேன். எங்கேயும் போறதில்ல, வர்றதில்ல. இதைத்தான் பேசிட்டு இருக்கிறேன், சிந்திக்கிறேன். அடுத்தது அறிவு அறிவியல் அறிவியல்னு இறங்கி ஆராய்ச்சி பண்ணி நிறைய கண்டுபிடிச்சிருக்கேன். அது வெங்கடேசன் சொல்லக்கூடிய அறிவியலை வைத்துக்கொண்டு அவர் சொல்லக்கூடிய ரெண்டு இருநூத்தி இருபதாம் பக்கத்துல சொல்லக்கூடிய அந்த அஹ், விண்வெளியில் குடியேறி வாழ்வதற்கு ரெண்டு கருவி தேவை. அதுல ஒன்று கண்டுபிடிச்சாச்சு. அதையும் பின்னாடி பெருசா கொண்டுட்டு வரணும். அதே என்னுடைய இந்த பொண்ணுத்தான் சரி பண்ணணும். அந்த மாதிரி கொண்டு வரணும். எங்க அஹ், அதையும் கொண்டு வரணும்.
சரிங்க.
அதெல்லாம் கொண்டு வரணும். எரிபொருள் பற்றாக்குறை, அது பூமியிலே வேலை செய்யணும். அது காற்றினுடைய துணை இல்லாமல் அஹ், எரிபொருளுங்கிறது தண்ணீர் தான் எரிபொருள். இப்போ ஹைட்ரஜன் வந்து எரிபொருள் பத்தி பேசுறாங்க. ஹைட்ரஜன் வந்து எரிபொருள் கிடையாது. அது செயற்கையாக உண்டாக்குறது. இயற்கையாகவே நமக்கு மின்சாரம் வரணும். அது நிறைய பொருள் செலவு செய்து தான் ஹைட்ரஜன்.
ஓ!
ஹைட்ர ஹைட்ரஜன்ங்கிறது அது எளிமையானது கிடையாது. ஹைட்ரஜன் கடுமையான செலவுடையது. ரெண்டாவது வந்து அது ஒரு அ- அது ஒரு சோதனைக்காக தான் பயன்படுத்தலாம் தவிர அது வாழ்வியலுக்கு வரவே வராது. காற்று மாதிரி வரணும். காற்று மின்சாரம் எப்படி சூரிய வெளிச்சம் மாதிரி வரணும்.
சரிங்க.
சூரிய வெளிச்சம் மாதிரி வரணும். தனக்குத்தானே அஹ், தனக்குத்தானே தயாரிக்கிற மாதிரி மி- மின்சாரம் வரணும். அதான் தனக்குத்தானே மின்சாரம் தயாரிக்கிற மாதிரி தான் தாவரம் தாவரம் தாவரத்தில் இருக்கிற அந்த உப்புக்களை வந்து நம்ம வந்து தாவரத்தில் இலையில இருக்கிற அந்த உப்புக்கள் தான் வந்து இயற்கை மின்சாரம் தயாரிக்கிறது. அது தண்ணீர் அடிப்படையாக கொண்டு மின்சாரம் தயாரிச்சுக்கும்.
அதே மாதிரி அது அந்த உப்பு வந்து நம்ம அப்போ செயற்கையாக கொண்டு வந்து ஒரு சுடுமண் மாதிரி செராமிக் மாதிரி மேக்னெட்டிக் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. Sodium magnesium ferrite. இந்த சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட்டுங்கிற மூணு மேக் மூணு வகையான பொருளை போட்டு அதை சுட்டு எடுத்தோம்னா மேக்னெட்டிக் செராமிக் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. Sodium magnesium ferrite magnetic ceramic material. அது வந்து அது வந்துச்சுன்னா தண்ணீரை தானாகவே பிரித்து அது மின்சாரம் கொடுத்துரும். அதை கண்டுபிடிச்சாச்சு. அது பெருசாக வரணும். பெருசாக வந்துச்சுன்னா நல்லாயிரும். மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. அது அது அதுதான் அடிப்படை. ஏன்னா நமக்கு வந்து பூமியில கிடைக்கிற மாதிரி நிறைய உலகங்கள் விண்வெளியில் கிடைக்குது. பூமியில கிடைக்கிற உலகங்கள் மாதிரி விண்வெளியில் கிடைக்குது.
ஓ!
விண்வெளியில் இருக்கிற எல்லா கோள்களுமே, விண்வெளியில நிறைய கோள்கள் இருக்குது. சும்மா பயன்படுத்த முடியாத கோள்கள். ஒரு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், இந்த மாதிரி அஹ், ஒரு கிலோ அளவிலிருந்து ஆஹ், ஒரு கிலோ ஒரு ஒரு சதுரடி அளவிலிருந்து அது நூறு கிலோமீட்டர் சதுரடி அளவு வரைக்கும் ஆஹ், பாறைகள் மிதந்துட்டு இருக்கு. அத்தனையுமே தனிமம் நிறைந்த பாறைகள். எல்லாமே தனிமம். நமக்கு தேவையான அத்தனை தனிமம் இருக்குது. தங்கம் இருக்குது, வெள்ளி இருக்குது, தகரம் இருக்குது, இரும்பு இருக்குது, பிளாட்டினம் இருக்குது, டைட்டானியம் இருக்குது, ரே- எல்லாம் டங்ஸ்டன் இருக்கு, ஸ்டீல் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஓ!
அங்க போய் நாம இந்த ரோபோட்டை பயன்படுத்தி, இந்த மின்சாரத்தை உற்பத்தி ரோபோட்டை பயன்படுத்தி நம்ம கொண்டுட்டோம். ரோபோட் நமக்கு வந்தாச்சு. மனிதன் தன்னை சிந்தி இங்கிருந்தே எங்க வேணா இயக்கலாம். இங்கிருந்தே ரோபோட் ரொம்ப க- நல்லா கண்டுபிடிச்சிட்டு வர்றாங்க. இதெல்லாம் நமக்கு எதிர்காலத்துக்கு தேவைப்படுது. நிறைய செயற்கை கருவிகள், மனித செயற்கை கருவிகள், ஆஹ் செயற்கை நுண்ணறிவு, நம்ம பிரச்சனையை கொடுத்தோம்னா எளிமையாக கண்டுபிடிச்சு சொல்றது, இதெல்லாம் வந்துருச்சு.
சரி.
செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நாம கருவிகளுடைய துணையோடு எந்த கோள்களுக்கும் பறந்து போய் அங்கிருந்த மெட்டல் எடுத்துட்டு வந்து பூமிக்கும் கொடுக்கலாம். பூமிக்கும் கொடுக்கலாம், பூமி மக்களுக்கும் கொடுக்கலாம்.
சரிங்க.
ஆஹ் விண்வெளியில ஆமா, எதுக்கு வேணா பயன்படுத்தலாம்.
அங்கேயே பயன்
அதுதான் நமக்கு தேவை. இப்ப மக்கள் இந்த பற்றாக்குறை இருக்கு இல்லையா? அப்ப அப்ப வந்து ம- நமக்கு கோள்கள் இருக்கிற பொருள் எடுத்துட்டு வந்து நிலக்கரி சுரங்கம் மாதிரி கோள்களை சுரங்கம் இருக்குது. விண்வெளி சுரங்கம் தான் தாராளமா விண்வெளி சுரங்கம் வந்தே தீரும். அதுக்கான முயற்சி நடக்குது. அங்க சும்மா தான் கிடக்குது.
ஓ!
இந்த மாதிரி இன்னும் எத்தனை கோடி ஆண்டுகள் வேணாலும் எரிபொருள் தீராத அளவுக்கு விண்வெளியில கிடக்குது. அதுக்கு அதுக்கு காரணம் இந்த மாதிரி யோக பயிற்சியில பண்றவங்க பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டு யோகிகள் மட்டும்தான் அங்க போக முடியும். அங்க போய் அவங்க அறிவியல் சோதனை பண்ணி அங்க இருக்கிற பொருளை எடுத்து பூமி மக்களுக்கு கொடுக்கணும். அங்க தொழிற்சாலைகள் அமைக்கணும். விண்வெளியில தொழிற்சாலை அமைக்கணும். நிலாவில தொழிற்சாலை அமைக்கணும். நிலாவிலே தொழிற்சாலை அமைக்கலாம்.
ஓ!
இடையில மிதவை காற்றுல வெட்ட வெளியில தொழிற்சாலை அமைக்கலாம். வெட்ட வெட்ட வெளியில வீடு கட்டி அங்க தொழிற்சாலை அமைச்சு அங்கிருந்து மற்ற கோள்களுக்கு போய் அந்த கோள்களிலிருந்து உலக பொருள் எடுத்து வந்து பூமி மக்களுக்கு கொடுக்கலாம்.
ம். பற்றாக்குறைய போக்கலாம் ஐயா. நிச்சயமா போக்க முடியும்.
எல்லாம் போக்கலாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். வச்சுட்டு என்ன பண்ண போறோம்? விண்வெளி என்ன பண்ணுது? அதுக்கு தான் அதுக்கு தான் இவ்வளவு சக்தி கொடுத்துருக்குது. நமக்கு இவ்வளவு அறிவை கொடுத்துருக்க காரணமே எல்லா மக்களுக்கும் எல்லாம் போய் சேரணுங்க. அதுக்கு தான் இவ்வளவு மெட்டல் இருக்கு. பூமியில மட்டும் மெட்டல் இல்லை, எல்லா இடத்துலயும் மெட்டல் இருக்கு. எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு எல்லாமே. விவசாயம் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம்.
ஓ!
அதுக்கான காலம் வருது. காலம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை பத்தி பேசுவோம். ரெண்டாவது ஆரோக்கியம்ங்கிறது ரொம்ப ஆரோக்கியத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம ஆற்றல் இருந்து எடுக்கணும். உணவு ஒரு போதைப் பொருளுங்கிறது எல்லா உணவு போதைப் பொருள்னு சொல்றோம்.
ஓ!
இப்போதான் மலம்னு சொல்கிறானுங்க, நம்ம சாப்பிட்றதெல்லாம் மலம்னு சொல்கிறானுங்க, வேஸ்ட்டுன்னு சொல்கிறான், ஃபுட்டு வேஸ்ட்டுன்னு சொல்கிறான்.
ம்.
இப்போ தான் ஃபுட்டு பாய்சன் சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். அடுத்த ஃபுட்டு வந்து மெட்டீரியல், ஃபுட்டு பாய்சன் சொல்கிறது, ஃபுட்டு பாய்சன் சொல்கிறான், ஃபுட்டு வேஸ்ட்டுன்னு சொல்கிறான், ஃபுட் is டாக்ஸின்னு சொல்கிறான், ஃபுட் is ஸ்டீராய்டுன்னு சொல்கிறான். இப்போ தான் வந்திருக்கேன் மெல்ல மெல்ல அப்படியே பேச்சை மாற்றிக்கிட்டே வர்றானுங்க. கடைசியில் சிக்கி சீரழிந்து மனிதன் அழுகி போகிறப்ப சொல்லுவானுங்க, சாகும்போது சொல்லுவானுங்க, ஆமாம் அதுதான் விஷமாக மாறிடுதும்பா. அந்த காலம் வரத்தான் போகுது. வந்துட்டு அப்புறம் நம்ம எல்லாம் சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி நம்ம பன்னெண்டு மணிக்கு பேசலாம். நன்றி.
நன்றிங்க ஐயா.